பதினெட்டு எம்எல்ஏ நமது இடம். நம்முடைய வெற்றியை ஐயாவின் கரங்களில் ஒப்படைப்பதற்கு ஆப்பிள் சின்னத்திலே, ஆப்பிள் சின்னத்திலே, ஆப்பிள் சின்னத்திலே நீங்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர். தஞ்சை மாவட்டத்திலே ஒரு ஊரிலே திடீரென்று ஒரு ஆதி திராவிடர் இறந்து விடுகிறார்கள். அவருடைய பிணத்தை எடுத்து செல்வதற்கு மற்ற ஜாதியினர் அனுமதிக்கவில்லை. இந்த பிணத்தை எங்கள் தெரு பக்கம் கொண்டு போய் கூடாது என்று போராடினார்கள். அங்கே சென்னையிலே திண்டிவனத்திலே இருந்த ஐயாவுக்கு தகவல் தெரிகிறது. மின்னல் வேகத்தில் வண்டி எடுத்துக்கொண்டு தனியாக போய் அங்கே அந்த இருந்த ஆதி திராவிடருடைய பிணத்தை தன்னுடைய தோளில் சுமந்து நேராக சுடுகாடு சென்று அடக்கம் செய்துவிட்டு, அடிப்பதென்றால் என்னை அடியுங்கள், கொல்லுவதென்றால் என்னை கொல்லுங்கள் என்று சொன்ன வீர போராளி ஐயா நம்முடைய மாண்புமிகு டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அந்த வீர போராளி முதல் பிள்ளையார் சுழியாக இங்கு இன்றைக்கு நம்ம கூட்டணியில் சேர்ந்ததற்கு பிறகு நம்முடைய பிஜேபி அத்தனை கட்சிகளும் சேர்ந்திருக்கிறது. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று புறநானூற்றில் சொல்லியிருப்பதை போல நாற்பது நமது இடம், பதினெட்டு எம்எல்ஏ நமது இடம். நம்முடைய வெற்றியை ஐயாவின் கரங்களில் ஒப்படைப்பதற்கு ஆப்பிள் சின்னத்திலே நீங்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர். அதை நான் என்ன சொல்றேன், அதை கொடுத்த ஊடக நண்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. நம்முடைய நம்மளை சும்மா இப்படி சொன்னாக்க ஏதோ வாயில தப்பி வருது. எனவே மாம்பழ சின்னத்திலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் தம்பி ஜோதி முத்து அவர்களுக்கு நீங்கள் அழைத்து வெற்றி தேடி தர வேண்டும் என்று உங்கள் அனைவருடைய நன்றி நன்றி.